ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்பயுமே வந்து விதையில்லா பழங்களை வந்து நம்ம சாப்பிடக்கூடாது, அதுதான் உண்மை. அது உடலுக்கு வந்து ஆரோக்கியமும் கிடையாது. ஆனால் இன்றைக்கி நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிறைய கடைகளில் விதையில்லா பழங்கள் தான் விற்கிறாங்க. அது ஹைப்ரிட் செய்யப்பட்டு சுவையும் கூட்டப்பட்டு ரசாயனங்கள் எல்லாம் போடப்பட்டு நிறைய மாற்றம் செஞ்சு தான் பழங்கள் எல்லாம் இன்றைக்கி விற்பனை ஆகிட்டு இருக்கு. ஆனால் எத்தனை பேர் நம்ம அதை செக் பண்ணி வாங்குகிறோம் அப்படின்றது தெரியாது. நிறைய பேர் என்ன பண்ணுறோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு பெருசாகவும் அழகாகவும் சாஃப்டாகவும் இனிப்பாகவும் இருக்குது அப்படின்றதுனால இயற்கையாக விதையுள்ள பழங்களை விட்டுட்டு ஹைப்ரிட் செய்யப்பட்ட பழங்களை நாடி நம்ம சென்றுட்ருக்கோம். ஆனால் குழந்தைங்களுக்கும் அது நல்லதில்லை, பெரியவங்களுக்கும் நல்லதில்லை. எப்பயுமே நம்ம பழத்தை வாங்கும்போது செக் பண்ணி வாங்கணும், சீடு இருக்கா அப்படின்னு பார்த்து தான் வாங்கணும். விதைகளில் தான் வந்து உடல் ஆரோக்கியமான விஷயங்கள் அடங்கியிருக்கு. இனி நம்ம பழங்கள் வாங்கும்போது நிச்சயம் வந்து செக் பண்ணி விதையுள்ள பழங்களாக தான் வாங்கி கொடுக்கணும்.